Vigneswara astrology centre சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். வீடியோனுடைய தலைப்புக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஜோதிட ஆன்லைன் வகுப்பு வருகின்ற பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்குது. இந்த வகுப்பு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை நடைபெறும் ஆன்லைன் வகுப்பு. பயிற்சி காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏழு மாதங்கள். பயிற்சி கட்டணம் மாதத்திற்கு வந்து எழுநூறு ரூபாய். அதே மாதிரி இந்த பயிற்சியில் நீங்கள் என்னென்ன கற்றுக்குவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், பாரம்பரிய ஜோதிடம், பிருகுநந்தி நாடி அப்படிங்கிற இரண்டு முறைகள் கற்றுக்குவீங்க. ஏன்னா ஒரு முறையில் எடுக்கிற பலன் இன்னொரு முறையிலையும் கரெக்டாக வருது அப்படின்னு சொல்லி கிராஸ் செக் பண்ணுறதுக்காக எடுக்கிறீங்க. அது போக அடிப்படை ஜோதிடம், ஜோதிட கணிதம், அதற்கப்புறமாக நுணுக்கங்கள், பலன் சொல்றதுக்கு முன்னாடி தெரிந்து கொள்ளக்கூடிய நுணுக்கங்கள், அதற்கப்புறமாக பலன் எடுப்பது எப்படி, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. அதற்கப்புறமாக பிருகநந்தி நாடி, கிரக சேர்க்கை பலன்கள், ஒரு கிரகம் வந்து சேர்ந்திருந்தது அப்படின்னு சொன்னால் சேர்க்கை பற்றதுன்னா என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறதையும் கற்றுக்க போகிறீங்க. அதே மாதிரி திருமண பொருத்தம், முகூர்த்தம் குறித்தல், இந்த மாதிரி எல்லா வகையுமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. இதில் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், இந்த வகுப்பில் ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். வகுப்பு ரொம்ப ரொம்ப கிளியாரிட்டியாக இருக்கும். ஸோ ஜோதிட ஆர்வம் உள்ளவர்கள், இல்லை ஏற்கனவே ஜோதிடம் எனக்கு அடிப்படை கொஞ்சம் தெரியும் ஆனால் பலன் சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க தாராளமாக வந்து இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏழு மாதம் முடிந்து ச நீங்கள் வெளியே போகிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும். ஒரு ஜாதகத்தை பார்த்தால் என்னால் வந்து பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஜாதக ஆய்வுகள் நிறைய நடத்தப்படும் இந்த வகுப்பில். ஸோ அதனால் வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். ஸோ அதனால் வந்து இந்த வகுப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் அப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா முன்னாடியே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதற்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். Nine eight four two one nine eight one double four. நீங்கள் கால் பண்ணியும் பேசலாம், அல்லது நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இப்போ தலைப்புக்குள்ளே போகலாம். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எதற்காக இந்த குரு பெயர்ச்சி அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுதுன்னா, வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுற குரு, ராகு, கேது, சனி இந்த நான்கு பேர்ல சுப நிகழ்வுகளை கொடுப்பதும் அல்லது சுபத்தன்மைகளை கொடுப்பதும் வந்து இந்த குரு. என இயற்கை சுபராக கருதப்படுகிறார்.
ஸோ அப்படிங்கும்போது இவரோட பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. ஏன்னா குரு வந்து நிறைய விஷயங்களுக்கு காரகனாகிறார் வாழ்க்கையில். சுப நிகழ்வுகளுக்கு காரகன், தனத்திற்கு காரகன். மெயினாக வந்து இன்னைக்கு அதானே பணம் வந்து அத்தியாவசியமான ஒரு இதாயிடுச்சு. ஸோ அந்த பணத்திற்கு காரகன் வந்து குருவாகிறார். அதே மாதிரி ஒருடைய ஒருத்தருடைய புகழினுடைய வளர்ச்சிக்கு காரணமாகிறவர் இந்த குரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து குரு தான் வந்து காரகனாகிறார். ஸோ ஆகவே அந்த குரு ராசிக்கு வந்துட்டார் அப்படின்னாலும் சரி, இல்லை ராசியை பார்த்தாலும் சரி, உடனே வந்து நமக்கு எல்லா விஷயங்களும் வந்து ஆக்சுவலாக வந்து நல்லா நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான அபிப்பிராயம் எல்லா பேருக்குமே. ஸோ அதனால தான் இந்த குரு பெயர்ச்சி அந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. பட் உண்மையிலேயே நடக்கிறது என்ன அப்படின்னா, என்னோட நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், குரு வந்துட்டாலே வந்து எல்லாமே கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியத்திற்கான கொடுப்பினை இருக்கணும். உங்களுக்கு அந்த கொடுப்பினை இருந்தால் இந்த கோச்சார குரு வரும் பொழுது தன்னுடைய பார்வையை கொடுக்கும் பொழுது அல்லது தன்னுடைய சேர்க்கையை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அந்த காரியங்கள் நிறைவேறும், நல்லதரமாக சுபமாக வந்து நடந்து முடியும் அப்படிங்கிறது தான் வந்து காரணம். அதாவது உங்களுடைய செயலுக்கு, அதாவது வந்து இப்போ ஒரு வீடு கட்டணும், இல்லை வண்டி வாங்கணும் அப்படின்னு சொல்றீங்க, இல்லை ஒரு திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இல்லை ஒரு வேலை கிடைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள். எனக்கு இந்த விஷயம் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நடக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்திகள் மற்றும் உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா, அந்த ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்க்கணும். அதுதான் வந்து உங்களுக்கான ஒரு இது. ஸோ அதை பார்த்து அதில் பாக்கியம் இருக்கு, அதுக்கான கொடுப்பினை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதற்கப்புறமாக கோச்சாரத்தை பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு இருக்கிற பாக்கியம் எப்பொழுது நிறைவேறும், எப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கறது கோச்சாரம். ஸோ கோச்சாரம் அப்படிங்கிறது வந்து கால நிர்ணயத்தை சொல்லக்கூடியது அப்படின்னு என்னோட வீடியோக்களில் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன் நான். அதே மாதிரி தான் இந்த ஒரு வீடியோலையும் சொல்கிறேன். இந்த குரு பெயர்ச்சி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வந்து செல்கிறது. ஸோ இந்த ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு செல்கிற ஒரு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோ இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரியான தனித்தனி உங்களுக்கு எந்த ராசியோ அந்த ராசிக்கேற்ற ஒரு வீடியோவில் பார்த்துக்குங்க. ஏன்னா எல்லா ராசிக்கும் ஒரே மாதிரியாக வந்து இந்த குரு கொடுக்காது. ஒவ்வொரு ராசிக்கும் தன்னுடைய பார்வைகளை மாற்றி மாற்றி கொடுக்கும் பாவங்களுக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப அந்த பாவங்களுக்கு ஏற்ற காரகத்துவங்கள் எதுவோ அந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நல்லதொரு சுப நிகழ்வை ஏற்படுத்தி கொடுக்கும், சுபமாக நடத்தி முடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து குரு பெயர்ச்சியோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது. என்னடா எனக்கு ராசியில் குரு வந்துருச்சே, அல்லது என்னோட ராசியை குரு பார்க்கதே, கோச்சார குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் மறுபடியும் ஆனால் எனக்கு வந்து எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்க வேண்டாம். உங்களுடைய ஜாதகம்தான் முதலில் பேசும், அதற்கப்புறமாகத்தான் நீங்கள் கோச்சாரத்திற்கு வரணும். சரி, இப்போ குரு வந்து எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வர்ற ஸ்லைடை பாருங்க. வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு பத்து முப்பத்தஞ்சுக்கு தான் வந்து குரு பெயர்ச்சி ஆகிறார். இது திருக்கணித முறைப்படி, திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். வருகின்ற மே பதினான்காம் தேதி இரவு பத்து முப்பத்தி ஐந்துக்கு குரு ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு போறார். எது வரைக்கும் மிதுனத்துல இருக்கிறார், எந்த டேட் வரைக்கும் இருக்கார் அப்படின்னா ஜூன் மாதம் ஒன்னா ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரவு ஒன்று முப்பத்தி ஐந்து வரை மிதுனத்துல தான் இருக்கார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மிதுனத்துல தான் வந்து குரு இருக்கிறார். நடுவில் வந்து வக்கரமாவார். ஸோ அந்த வக்கரமாகிற நேரத்தில் வந்து எப்படி பலன் எடுத்துக்கிறது, அதற்கு தனியாக வீடியோலாம் தேவையில்லை. உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது உங்க ராசிக்கு இப்போ சொல்ல போற காரகங்கள்ல சுபத்துவங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான சுபத்துவங்கள் நிகழ்ற இடத்துல குரு வக்கரமாக இருந்ததுன்னா நீங்க அந்த செயலை செய்வதில் ரொம்ப பிடிவாதமாக இருப்பீங்க, தீவிர முயற்சியில இருப்பீங்கன்னு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒருத்தர் வீடு கட்டணும், உதாரணத்துக்கு சொல்றேன், ஒருத்தர் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். அவருடைய ஜாதகத்திலையும் அந்த பாக்கியம் உண்டு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அந்த பாக்கியம் உண்டு அப்படின்னு சொன்னோம்னா இப்போ குரு வந்து அந்த நான்காம் இடத்தை பார்க்கிறார், அவரோட ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார் அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு வழி விடுவார், சுப நிகழ்வு நடக்கிறதுக்கு ஒரு வழிவகுத்து கொடுப்பார். ஆனால் இதே நடுவில் வக்கரமாகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டுற முயற்சியில ரொம்பவும் பிடிவாதமாக இருப்பார். ரொம்ப வேகமாக முடிக்கணும், இந்த டயத்துக்குள்ள முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான தீவிர முயற்சிகள் வந்து நிறைய இருக்கும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுமூகமாக போயிட்டு இருக்கும். அந்த வக்கரமாகிற காலங்களில் வந்து நீங்கள் செயல்படுகின்ற ஒரு செயல்களில் உங்களுக்கு தீவிரத்தன்மை இருக்கும், விடாமுயற்சி இருக்கும். ஸோ அதே மாதிரி பிடிவாதமும் அதில் கலந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த அளவுக்கு வந்து சாதகங்களை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள்ல உதவியாக இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு தான் பெயர்ச்சி ஆகிறார். இது வரைக்கும் ராசியில இருந்தார், இப்ப ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த பெயர்ச்சி ஆகிற குரு அந்த இரண்டாம் இடத்திலிருந்து தன்னோட ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக ராசிக்கு பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். ஸோ இந்த இடங்கள்ல உள்ள காரிய காரகங்கள்ல எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கும் சுபம் ஆவதற்கும் வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இரண்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறனா பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களுடைய வருமானம் கூடும். கண்டிப்பாக உங்களுடைய உழைப்பினால் வரக்கூடிய வருமானம் கண்டிப்பாக கூடும். குடும்பத்தில் சந்தோஷம் நிகழும். குடும்பத்தில் வந்து இது வரைக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்தா கூட வந்து உங்களுக்கு தாராளமாக வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீர்ந்து குடும்பத்தில் ஒரு சந்தோஷ நிலை நிலவும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிருந்தாங்கன்னா யாராவது வந்து அந்த குடும்பத்தில் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி நீங்கள் ஒரு கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால், இப்போதைக்கு கொழுப்பு சார்ந்த உணவு வந்து உங்களுக்கு சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் தோன்றும். நிறைய அந்த பேக்டு ஃபுட்ஸு, பர்கர், பீஸா அந்த மாதிரியான கொழுப்பு சார்ந்த உணவுகள் வந்து நீங்கள் நிறைய சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் தோன்றும். அந்த எண்ணங்கள்லேருந்து நீங்கள் விடுபட்டு உங்களை காத்துக்கிறதுக்கான ஒரு சிந்தனை கண்டிப்பாக எப்போவுமே உங்கள் கையில் இருக்கணும். அதே மாதிரியான உங்களோட பேச்சில் வந்து ரொம்ப கண்ணியம் தெரியும், நேர்மை தெரியும். ஸோ அதனால் வந்து உங்களோட பேச்சு வந்து இது வரைக்கும் எப்படி இருந்தது தெரியாது. ஆனால் இனிமேல் வந்து நீங்கள் பேசக்கூடியது யாருக்காவது ஒரு வாக்கு கொடுத்தீங்கன்னா கூட வந்து அதை காப்பாற்றுறதுக்காக வந்து எவ்வளோ வேணாலும் பாடுபடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுடைய பேச்சு உங்களுடைய பேச்சுனால ஏதாவது பிரச்சனை ஏதாவது இருந்திருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து இப்போது உங்களுடைய பேச்சில் வந்து ஒரு கண்ணியம் தெரியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஸ்கூல் படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து இப்போ ஒரு நல்லதொரு காலம். சரியாகவே படிக்க மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்த குழந்தைகள்லாம் இப்போ நல்லா படிக்க ஆரம்பிக்கும். இந்த குருவோட வரவு இருக்குங்க. ஸோ ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இளநிலை கல்வி அப்படிம்பாங்க. ஸோ அந்த பட்ட பள்ளி படிப்பு படிக்கிற குழந்தைகளுக்கு இப்போ ஒரு நல்ல காலம், நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆறாம் இடத்தை வந்து பார்க்கறது இல்லையா, அந்த ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால வந்து ஏற்கனவே பகைவர்களாக இருந்தவர்கள் எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா நட்பு பாராட்டுவாங்க. ரொம்ப நாளாக பகை பகைவர்களாக எதிரியாக இருந்த ஒருத்தர் இப்போ வந்து நல்லா வந்து நட்பு பாராட்டி உங்களோட வந்து நண்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகம் இல்லாமல் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டவங்க, எனக்கு உத்தியோகம் போய் ஒரு அஞ்சு மாதம் ஆச்சு, ஆறு மாதம் ஆச்சு, இன்னும் எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க இப்போ போய் ட்ரை பண்ணுங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கை கொடுக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கும் தசாபுக்திகள் சப்போர்ட் இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கை கொடுத்து ஒரு நல்லதொரு வேலையும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வேலையில் இருக்கிறவங்களுக்கு, ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் யாராவது ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். இப்போ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சரி, நிறைய கடன் தொல்லையினால அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ரொம்ப நாளாக கடன் தீர்க்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் அதுக்கான ஒரு வழி கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இப்போ ஒரு நல்லதொரு காலம். ஏற்கனவே இரண்டாம் இடத்துக்கு வர்றதுனால வருமானங்கள் கூடும். ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால வந்து கண்டிப்பாக அந்த வருமானங்கள் மூலமாக இருக்கின்ற கடனை உங்களாக தீர்க்க முடியும்.
ஸோ இப்போ நீங்கள் முயற்சிகள் எடுங்க, அதுக்கான மனசு வைங்க. கடனை நான் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வருமானம் கூடும். ஸோ வருமானம் கூடுற நேரத்தில் தான் வந்து நீங்கள் கடனையும் வந்து தீர்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கூலி தொழிலாளிகள், அதாவது கூலி தொழில் பண்ணுறாங்க இல்லையா, நிறைய பேர் சின்ன சின்ன லெவலில் வந்து ரொம்ப இது பண்ணுறவங்க, பெரிய ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுற கூலி தொழிலாளிகள், அவங்களுக்கெல்லாம் ஒரு மேன்மையான காலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த ஒரு வருட காலம் வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல சுமூகமாக போகும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. மேலும் மருத்துவ செலவுகள், தேவையில்லாத மருத்துவ செலவுகள் எல்லாமே வந்து குறையும். உடல் ஆரோக்கியம் கூடும். ஸோ நோய் நொடிகள் அண்டாது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த வகையான ஒரு சப்போர்ட்டும் வந்து இந்த குரு பெயர்ச்சி வந்துங்கிறது கொடுக்கும். இன்னும் ஒரு வருட காலத்திற்கு வந்து கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு ரிஷபராசிக்கு வந்து ஆக்சுவலாக வந்து கொடுக்கக்கூடியது. இன்னும் பார்க்க போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஏற்றுமதி, அதாவது எக்ஸ்போர்ட் நிறுவனங்களில் வேலை பார்க்குறவங்களுக்கும் ஒரு நல்ல காலம். போக இருக்கிற காரியங்களுக்கு தடைகள் நிறைய ஏற்கனவே இருந்ததுன்னா, எதை எடுத்தாலுமே வந்து தடை வருது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தடைகள் நீங்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி இன்சூரன்ஸ் செக்டாரில் வேலை பார்க்குறவங்க, எந்த ஒரு வெஹிக்கிள் இன்சூரன்ஸாக இருக்கலாம், இல்லை லைஃப் இன்சூரன்ஸாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, இன்சூரன்ஸ் செக்டாரில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான காலம், நல்லது ஒரு ப்ராஃபிட்டான ஒரு காலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு இன்சூரன்ஸ் போடணும்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஏதாவது ஒரு இன்சூரன்ஸ் போடணும், ஹெல்த் பாலிசி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்கன்னா இப்போ ஆரம்பிக்கலாம். சரி, நெடுநாளாக வந்து ஒரு உடல் உபாதையினால நான் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கேன், டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணியாச்சு, அவங்க சர்ஜரி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படின்னா இப்போ வந்து சர்ஜரி பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் சுமூகமாக சுபமாக முடியும் அந்த சர்ஜரி. உங்களுக்கு இருக்கிற உபா உடல் உபாதையிலிருந்து தாராளமாக நீங்கள் வெளியே வரலாம். ஒரு நல்ல மேஜர் சர்ஜரியாகவே இருந்தால் கூட இப்போ பண்ணலாம் தாராளமாக. இந்த குரு வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி உங்களுடைய கலத்திரத்தினுடைய வருமானமும் கூடும். உங்களுடைய வருமானம் மட்டும் கிடையாது, உங்களுடைய கலத்திரத்தின் வருமானம். கலத்திரத்தின் வருமானம்னா என்ன? ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபோட வருமானம், ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்டோட வருமானம். ஸோ அவங்களுக்கு கூடும். ஸோ உங்களுக்கும் வருமானம் கூடும், வர உங்களுடைய ஹஸ்பண்ட் அல்லது ஒய்ஃப் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து வருமானம் கூடும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக கடனும் தீரும் அப்படிங்கிறது நான் சொன்னது உண்மையாயிடும். ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வருமானங்கள் கூடும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி அந்த வருமானங்கள் கூடுறது மூலமாக ஜீவனத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ சாப்பிடலாம், என்ன என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யலாம், செய்ய முடியும். அந்த மாதிரியான ஜீவனம் கிடைக்கும். மேலும் வந்து உங்களுக்கு சமுதாயத்தில் ஒரு நல்ல பேர் இருக்கும், நல்ல புகழும் வந்து ஓங்கும். இந்த குரு பார்க்கறதுனால வந்து குரு வந்து புகழையும் பேரையும் வந்து வளர்த்து கூறுறவர். அப்படிங்கிறப்போ ஏற்கனவே நல்ல புகழோடு இருந்தீங்கன்னா அந்த புகழ் இன்னும் மென்மேலும் வளரும்.
ஸோ இல்லை அப்படின்னு சொன்னால் கூட வந்து உங்களை தனியாக வந்து ஆக்சுவலாக வந்து உங்களுடைய பெயர் வந்து புகழ் வந்து கண்டிப்பாக சமுதாயத்தில் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வகையில் தான் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து உதவி செய்ய போகுது. ஸோ அதனால் இந்த மாதிரியான காரியங்கள், இப்போ சொல்லப்பட்ட காரியங்கள் எல்லாமே அதில் நீங்கள் செயல்படுறதாக இருந்தால் இப்பொழுது நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோச்சார குரு உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஸோ இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை டைம் டு டைம் வந்து சேரும். ஸோ இன்னொரு நல்ல வீடியோவோட நல்ல விஷயத்தோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.